Hi everybody, வெளியானது official poster six hundred K dollar only U S A. அது மட்டும் இல்லைங்க, அமேசான் கடமைக்கு ப்ரொமோஷன்ல அதிரடி காட்டிட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் என்ன டீசர் ஆடியோ லான்ச் எதுவுமே இல்லைங்க, பாடல் தான் வெளியிட்டு இருக்காங்க.
நன்றி.
இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா ஹைப்னா ஹைப்பு, அப்படி ஒரு ஹைப்பு, டிக்கெட்டுக்கெல்லாம் டிமாண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஓப்பன் பண்ற இடத்துலலாம் ஆல் சோர்ஸ் ஹவுஸ்ஃபுல். இப்போ தலைவருடைய கூலி படம் அமெரிக்காவில் அறுநூறு கே டாலர் வசூல் பண்ணி சாதனை பண்ணியிருக்கு. இன்னும் பதினஞ்சு நாட்கள் இருக்குங்க. அதுக்குள்ள இப்படி ஒரு மரணமா சாதனை படைச்சிட்டு இருக்கு. இதை அபிஷியலா இப்போ அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ரெக்கார்டு எப்படி இருக்குன்னா கபாலி படத்துடைய ரெக்கார்டை முறியடிக்கும் அப்படின்னு இப்போ எல்லாருமே ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் டீசர் மட்டும் வெளியாயிடுச்சுன்னா இன்னும் டபுள் மடங்கா பிச்சுட்டு போயிடும். டிக்கெட்டு கிடைக்கல உனக்கு கிடைக்கல அப்படின்ற சண்டை வரப்போது.
எனக்கு
இது பாருங்க, பஞ்சாயத்து நடக்கும் <laughs> கண்டிப்பா. ஏன்னா கபாலி படத்துக்கு நடந்ததா நம்ம தானு சார் சொல்லியிருந்தாரு, டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்களாம் அப்படின்ற தகவலும் வந்திருந்து. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கபாலி படத்துக்கு பள்ளிக்கூடம் எல்லாம் லீவ் விட்டாங்கப்பா. அதுவும் இல்லாம கார்பரேட் கம்பெனி எல்லா படத்துக்கும் தான் அவங்க லீவ் விட்டு டிக்கெட்டும் கொடுப்பாங்க. ஆனா இது கபாலிக்கு நடந்த வரலாறு திரும்பவும் நடக்குது அப்படின்றதுதான். ஏன்னா தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால பொன்விழா இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா அமெரிக்காவில அறுநூறு கே டாலர் வசூல் பண்ணி. இந்த போஸ்ட் பழைய போஸ்ட் தான், அது நேத்து முந்தா நேத்து போட்ட போஸ்ட் தான், இப்பதான் நமக்கு கண்ணில் பட்டுச்சு, அதை நான் உங்களுக்கு நினைக்கிறேன். இப்போ இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு இருபதாயிரம் டாலர் கிட்ட எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ ஆறு லட்சத்தி இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அப்படி கிட்டத்தட்ட போயிருக்கோம். கண்டிப்பா அது கண்டிப்பா நாளைக்கு அந்த அப்டேட் உங்களுக்கு வரும். எது எப்படியோ இப்போ அதிரடி காட்டிக்கிட்டு இருக்குப்பா. இன்னும் படம் வர்றதுக்கு பத்து பதினஞ்சு நாட்கள் இருக்கு. ஆனா இதுக்குள்ளேயே இப்படி ஒரு மிரட்டல் சாதனை படைச்சிட்டு இருக்கு. இன்னும் பல நாடுகள்ல டிக்கெட் ஓபன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அமேசான்ல இப்ப அதிரடி காட்டியிருக்காங்க. நினைக்கிறேன் பாருங்க, நீங்க ஏதாவது பொருள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அப்ப பாத்தீங்கன்னா தலைவருடைய அந்த கூலி படத்துடைய போஸ்டர் அங்க இருக்கு.
அமேசான்ல
அதுல பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி ஆகஸ்ட் ரிலீஸ் வேர்ல்டு வைடு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இது வரைக்கும் எந்த படத்துக்காவது இப்படி நடந்திருக்கா? எனக்கு தெரிஞ்சு கூலி தான் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அமெரிக்காவில இன்னும் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே அறுநூறு கேவை தாண்டிடுச்சு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா இன்னும் பதினஞ்சு நாட்கள் இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னாக்கா ஐமேக்ஸ் பெரிய பெரிய திரையரங்குகள்லாம் வந்து ரிலீஸ் ஆகல. இது சின்ன சின்ன குட்டி திரையரங்குகள் தான் இப்போ வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பெரிய திரையரங்குகள்லாம் ஐமேக்ஸ்லாம் பண்ணா அது அப்படியே டபுள் மடங்கு ரேட் ஆயிடும். அதெல்லாம் பட்டையை கிளப்பியும். கண்டிப்பா ட்ரெய்லர் ட்ரெய்லருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெய்லர் மட்டும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடுச்சுன்னா அங்க அமெரிக்காவே அதிரி புதிரி ஆயிடும்.
அப்படிதான் இருக்கும். நீங்க வேணா பாருங்க, எழுதி வச்சுங்க. இன்னும் ட்ரெய்லரும் வெளியிடல, இன்னும் ஆடியோ லான்ச்சும் நடக்கல, அதுக்குள்ள இந்த ஒரு இன்ஃபேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு கூலி. இன்னும் இதெல்லாம் நடந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துருச்சுன்னா எப்படியெல்லாம் அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க தலைவருடைய கூலி படத்துடைய ட்ரெய்லருக்கும் அது மட்டும் இல்ல ஆடியோ லான்ச்சுக்கும் எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய குட்டி கதை அது தெரியும், அதுதான் முக்கியம், அதுதான் ப்ரொமோஷன் கூட. ஆனா கலாநிதி மாறன் அவர் தலைவரை பத்தி எப்படி பேச போறாரு, ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் சாதாரண ஆடியோ லான்ச் தான், இது தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால பொன்விழா ஆண்டு. அப்போ எப்படி பேசுவாரு, என்ன மாதிரி பேசுவாரு, என்னத்தை பேசுவாரு அப்படின்னு இப்பவே ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.